எப்போதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். அந்த நாளையே கிருஷ்ண ஜெயந்தி.
சங்கு சக்கரம் தாமரை கதாயுதம் ஏந்திய கைகளுடன் பிறந்த ஸ்ரீ கிருஷ்ண பெற்றோரின் வேண்டுகோளுக்கு இந்த சாதாரண குழந்தை வடிவானார். தன்னை வதம் செய்யவே கண்ணன் பிறந்திருக்கிறான் என்று எண்ணினான் கம்சன். அதனால் அவனை அழிக்க பல அரக்கர்களை அனுப்பினான். பராசுரன் கொக்காகவும் தேனுகாசுரன் கழுதையாகவும் பிரலம்பன் சிறுவனாகவும் அரிஷ்டன் காளையாகவும் கேசி குதிரையாகவும் உருவம் எடுத்து கண்ணனை கொல்ல முயன்றன. ஆனால் பாஞ்சு வயது இருந்த கண்ணன் அவர்களை எல்லாம் துவம்சம் செய்து கொன்றார். கண்ணன் என்றால் ராதை, ருக்மணி, பாமா இவர்கள்தான் நினைவுக்கு வருவர். ஆனால் கண்ணனுக்கு காட்சி மனைவிகள் உண்டு. ருக்மணி, சத்யபாமா, காலிந்தி, ஜாம்பவதி, விக்ரவிந்த பத்திரை, லட்சுமணை.
ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்று ரோகிணி நட்சத்திரத்தில் நள்ளிரவில் சிறைக்குள் வசுதேவர் தேவகிக்கு மகனாக ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்தார். கண்ணன், முகுந்தன்.
கோபாலகிருஷ்ணன், நந்த கோபாலன் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் குழந்தை கிருஷ்ணனை கோகுலாஷ்டமி தினத்தன்று நாம் நம் வீடுகளில் வரவேற்று பூஜை செய்து ஆனந்தம் பெறுவோம்.
வரவேற்று.
எப்போதெல்லாம் உலகத்தில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் பகவான் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். அந்த நாளையே கிருஷ்ண ஜெயந்தி.
சங்கு சக்கரம் தாமரை கதாயுதம் ஏந்திய கைகளுடன் பிறந்த ஸ்ரீ கிருஷ்ண பெற்றோரின் வேண்டுகோளுக்கு இந்த சாதாரண குழந்தை வடிவானார். தன்னை வதம் செய்யவே கண்ணன் பிறந்திருக்கிறான் என்று எண்ணினான் கம்சன்.
அதனால் அவனை அழிக்க பல அரக்கர்களை அனுப்பினான். பராசுரன் கொக்காகவும், தேனுகாசுரன் கழுதையாகவும், பிரலம்பன் சிறுவனாகவும், அரிஷ்டன் காளையாகவும், கேசி குதிரையாகவும் உருவம் எடுத்து கண்ணனை கொல்ல முயன்றனர். ஆனால் பாஞ்சு வயதில் இருந்த கண்ணன் அவர்களை எல்லாம் துவம்சம் செய்து கொன்றார். கண்ணன் என்றால் ராதை, ருக்மணி, பாமா இவர்கள்தான் நினைவுக்கு வருவர். ஆனால்
வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் சேவூர் கிராமத்தில் பதினெட்டாம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிருஷ்ணர் அவதாரங்களான பத்து அவதாரம், தச அவதாரம் என்று சொல்லப்படும் பத்து அவதாரங்களையும் பதினெட்டாம் ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழுவினர் சார்பாக சிறப்பானதொரு நகை அலங்காரத்துடன் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது அனைத்து ஏற்பாடுகளும் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழுவினர் சார்பாகவும், ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா குழு இளைஞர்களின் சார்பாகவும், சேவூர் பொதுமக்கள் சார்பாகவும் நடைபெறுகிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது ஸ்ரீ சத்தியலட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மிக இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமையான திருக்கோவில் சேவூர் கிராமத்தில் சக்தி வாய்ந்த லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மிக பிரம்மாண்டமாக ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றுக் கொண்டிருப்பது இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.